வணக்கம். மாணிக்க வாசகருடைய திருவெம்பாவை ஆறாவது பாடல். மானே நீ நென்னலை நாளை வந்து எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னமும் புலர்ந்தன்றோ. வானே நிலனே பிறவே அறிவறியான், வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும். வான் வார்கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உமக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். மானே, தமிழ் சினிமா பாடல்கள்ல தான் மானே தேனே அப்படின்னு வரும். அதை ஆரம்பித்து வைத்தவரே மாணிக்க வாசகர் தான். பெண்ணை மான்னு கூப்பிடுறார். மானே நீ நென்னலை எங்களை எல்லாம் நாளை வந்து எழுப்புவன் என்றாலும் நானாமே போன திசை பகராய். இன்னைக்கு உங்களை எல்லாம் நான் எழுப்புவேன்னு சொல்லிட்டு நேத்து சொன்னியே, நேத்து தூங்கிட்டு இருந்தியே, அதுக்கு பிராயச்சித்தமா இப்படி சொன்னியே, எங்க ஆளை காணோம்? நீ இன்னும் தூங்கிட்டு தான் இருக்க, வரல, எங்க போயிட்ட, எந்த திசைக்கு போயிட்ட? இன்னும் வெடியிலையா, இன்னமும் புலர்ந்தன்றோ. வானே நிலனே பிறவே அறிவறியான், யாராலும் அளக்க முடியாதவன். வானத்தினாலும் நிலத்தினாலும் விண்ணினாலும் மற்றவற்றாலும் அறிய முடியாதவன். அப்படிப்பட்ட சிறப்புடையவன், உயர்ந்தவன், அதாவது பிரம்மாண்டமானவன், உலக நாயகன் யாரு? Sivan. Mega mega super super star யாரு? சிவன். அப்படிப்பட்ட சிவன் வானே நிலனே பிறவே அறிவு அறியான் தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும். ஆன் his own, அவராவே வந்து நம்மை ஆட்கொள்கிறார். அதாவது நமக்குள்ள பூந்துக்கிறார், அருளுகிறார். இறை எண்ணம் உள்ள பூந்துருச்சுன்னா நம்முடைய சொற்களும் செயல்களும் சுத்தமாகும் அல்லவா? இல்லையா? ஏசியில இன்டோர்ல எலி பூந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சில்னஸ் வராது. அதே மாதிரிதான் உள்ள எது இருக்குதோ அது அதை பொறுத்து வெளிப்பாடு. அந்த மாதிரி இந்த மனதிற்குள்ளே இறைவன் புகுந்து கொண்டால் நமக்கு தெளிவான முடிவெடுக்க முடியும். எத்தனையோ பேர் சாணக்கியன் மாதிரி அறிவுடையவர்கள் தவறான முடிவை எடுத்து விடுவதில்லையா என்ன? அந்த நேரத்திலே அப்படி செய்திருக்க கூடாது. பாரதியார் கூட சொல்லுவார், சென்றது நீ மீளாது மூடரே நீர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து குமையாதீர்.
இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவீர் எண்ணம் அதை திண்ணமுறை இசைத்துக் கொண்டு தின்று இன்புற்றிருந்து விளையாடி வாழ்வீர். மனசு தெளிவா இல்ல, புத்தி தெளிவா இல்ல. அப்படி தெளிவாகிறதுக்கு சிவபெருமான் நம்மை ஆட்கொள்ள வேண்டும், நம் உள்ளே புக வேண்டும். அதற்கு ஊனே உருகாய் உமக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும், எல்லோருக்கும் ராஜா. அமெரிக்க அதிபர் இந்தியாவுக்கு தலைவரா? கிடையாது. இந்தியாவினுடைய தலைவர் பாகிஸ்தானுக்கு தலைவரா? கிடையாது. அப்போ இந்த உலகத்துக்கு ஒரே தலைவர் உண்டா? இருக்க முடியாது. ஏன்னா உலகம் பல நாடுகளால் ஆனது. ஆனால் இந்த உலகத்திற்கெல்லாம் ஒரே தலைவன் உண்டென்றால் அது சிவன். ஊனே உருகாய், அந்த சிவபெருமானுடைய சிறப்பை நினைத்து பார்க்கிற பொழுது ஊன் உருகவில்லையா? உருகணும். அது என்னது ஊன் உருகுவது? நெஞ்சு விம்முவது, நெகிழ்வது. பாசமலர் சிவாஜி கணேசன் அவர்களும் சாவித்திரி அவர்களும் நடித்த படம் அண்ணன் தங்கை பாசம். கடைசி காட்சியிலே அழுகாதவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய மனது புத்தி கல்லால் ஆகியிருக்கும் அல்லது இரும்பால் ஆகியிருக்கும். அதான் நெகிழ்வது, அழுவது, விம்முவது, அப்படி உருகுவது. சிவபெருமான் அப்படி உருக வைப்பார். எப்படி, எதனால் உருகுகிறோம்? எப்படி எப்படியோ இல்லாமோ எங்க வாழ்க்கை வீணா போயிருக்கலாம். அந்த நேரத்துல அப்படி ஆயிருந்தா, இந்த நேரத்துல இப்படி ஆயிருந்தா நாங்க ஒண்ணுமில்லாம போயிருப்போம். சிவபெருமானே, நீ வந்து என்னை ஆட்கொண்டதால் நாங்கள் தப்பித்தோம். அதை தான் அதிர்ஷ்டம்னு சொல்றோம், நல்வாய்ப்புங்கிறோம். இப்ப சமீபத்திய தொலைக்காட்சிகள்லாம் செய்திகள்ல பாத்தீங்கன்னா நல்வாய்ப்பாக அவர் விபத்திலிருந்து தப்பித்தார். இந்த நல்வாய்ப்பு, அதிர்ஷ்டம், ஃபார்ச்சூன், குட் டைம், இதெல்லாமே மெர்சி ஆஃப் காட் அல்லது இயற்கையின் வச்சுக்கோங்க, என்ன பேர் வேணா வச்சுக்கோங்க, இயற்கையின் கருணை, இதெல்லாமே மாணிக்க வாசகர் என்ன சொல்லுகிறார்? சிவனுடைய கருணை. சிவன் உங்களுக்குள் புகுந்து கொள்கிறான், சிவன் ஆட்டுவிக்கிறான். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணாம்பார் கண்ணதாசன். பார்க்கிறோமே, உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா. வாழ்க்கை இனிமையானதுன்னா இனிமையானது, இம்சையானதுன்னா இம்சையானது. நீங்க பார்க்கிற விதத்துல தானே இருக்கு. ஆகவே இந்த வாழ்க்கையில நம்ம நல்ல எண்ண ஓட்டமும் சரியான முடிவும் தெளிவான பார்வையும் தீர்க்கமான அறிவும் வேணும்னா சிவபெருமானுடைய கருணை வேண்டும். அப்படி கருணை பெறுவதற்கு காலையில எந்திரிச்சு வா, கோயிலுக்கு வா, பாட்டு பாடலாம். மானே நீ நென்னலை நாளை வந்து எழுப்புவன் என்றாலும் நானாமே போன திசை பகராய். எந்த திசைக்கு காணாம ஓடி போயிட்ட? நம்ம சொல்றோம்ல, எங்க ஓடி போன, நேத்து அப்படின்னு இன்னைக்கு ஆளை காணோம் அப்படிங்கிற ஒரு கிண்டல், ஒரு கேலி இதுல ஒளிந்திருக்கிறது. வானே நிலனே பிறவே அறிவு அறியான். கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கடவுளை உணர்ந்தவன் விளக்கம் தர முடியாது. கடவுளுக்கு விளக்கம் தர தயாராக இருக்கிறவன் உணர்ந்திருக்க மாட்டான். கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் அப்படிமா. அந்த மாதிரி கடவுளை அவ்வளவு எளிதாக, சிவனை அவ்வளவு எளிதாக ஒரு டப்பாவுக்குள் அடைத்து வைக்க முடியாது. இது என்ன வேலைக்கு போகிற பெண்களுக்கான மதிய உணவா? விதவிதமான டப்பாக்களில் பிடித்து வைப்பதற்கு, அடைத்து வைப்பதற்கு என்பதாக நாம் அர்த்தம் கொள்ள வேண்டும். அதைத்தான் தானே வந்தம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான் வார்கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். அவனுடைய வார்கழல், அதாவது கழல், ஆங்கிள், கணுக்கால், கணுக்காலிலே இருக்கிற வெள்ளி வளையம், அதான் கழல். அந்த இடத்துல அந்த கழலை பாடு. இப்ப நம்ம சொல்றோம்ல, பெரிய பெரிய கம்பீரமான சரிஸ்மா உள்ள மனிதர்களை பார்த்தால் போதும், அவர் காலை பார்த்தால் போதும் என்றெல்லாம் நினைக்கிறோம் இல்லையா? மகாத்மா காந்தியினுடைய முகத்தை பார்த்திருக்கிறார்களோ இல்லையோ, எல்லோரும் அவருடைய காலைத்தான் பார்ப்பார்களாம். ஆஞ்சநேயரை கூட நீங்க பார்க்கணும்னா, வழிபடணும்னா அவரோட மார்பை பார்க்கணும். மற்ற கடவுளை எல்லாம் பார்க்கும்போது காலை பார்க்கணும். ஆஞ்சநேயரை வழிபடும் போது மட்டும் காலை பார்க்கணும். அப்படி வான் வார்கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய்தரவாய். சிவபெருமானுடைய கழலை, கணுக்கால் சுற்றி இருக்கிற வெள்ளி வளையத்தை பாடுகிறார்கள். ஏனென்றால் அந்த கழலுக்கு பாக்கியம். காலை தொட்டா போதும் நம்ம நினைக்கிறோம், அந்த காலிலேயே இருக்குதே. ஒரு பெரிய தலைவரை புகழ்ந்து ஒரு கவிஞர் ஒரு கவிதை எழுதினார். தலைவரே, உனக்கு சமமாக உட்கார்கிறார், அதற்கு ஊதியமும் பெற்றுக் கொள்ளுகிறார், பொறாமையாக இருக்கிறது உன்னுடைய காரின் ஓட்டுநர் அப்படின்னு. அந்த மாதிரி சிவபெருமானுடைய காலை சுற்றி இருக்கிற, காலோடு ஒட்டி இருக்கிற, காலை தொட்டுக்கொண்டே இருக்கிற பாக்கியம் பெற்றிருக்கிறதே உன்னுடைய கழல், சிவபெருமானுடைய கழல், அதை பாடி நாம் சிறப்படைவோம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.